R S S சித்தாந்தத்துகளுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு பிரச்சனையே கிடையாது. அமெரிக்கால இந்த பணம் வரும், லண்டன்ல இந்த பணம் வரும். வக்ஃப் போர்ட் பில்ல வந்து அவங்க பண்ண ரிசர்ச், அனாலிசிஸ், நடந்த போராட்டங்கள் வந்து ஏராளம். கும்பமேளா நடந்த கூத்துலாம் அண்ணனுக்கு தெரியும் நினைக்கிறேன். தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தம்பி திட்டக்குடி செந்தில் வந்து உடன்பெறா தம்பி. தம்பியோட ஒரு கருத்து உருவாக்கத்துக்கு அவரோட பாதையில் வந்து நிகழ்ச்சியாக வந்து எங்களோட தொடர்பு பயணம் வந்து தந்தை பெரியார், முத்தமிழறிஞர் கலைஞர், நம் திராவிட மாடல் முதல்வர் உடன் இணைந்து ஒரு கொள்கை பயணமாக தான் நாங்கள் வந்து பயணித்துட்ருக்கோம். இந்த நிகழ்வு வந்து ஏற்பாடு பண்ணுறதுக்கான செய்திகள் பண்ணும்போது இந்த நூலை அறிமுக விழாவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த நூலுக்கு வந்து நம் தமிழ்நாட்டு முதல்வர், நம்ம ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள், நம்ம இளைஞரணி செயலாளர் எல்லாரும் வந்து ஆ ராசா அண்ணன், நம்ம துணை பொதுச் செயலாளர் எல்லாரும் அணிந்துரை வழங்கி நம்மளோட நூல் கண்காட்சியில் வந்து சென்னையில் நடந்த கண்காட்சி தனியாக ஒரு ஸ்டால் எடுத்து இந்த நூலை வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு டிஸ்கஷன் வச்சு அளித்தார் திட்டக்குடி செந்தில் அவர்கள். அப்போது வந்து இந்த நூலை அறிமுக விழா வந்து முதல் கட்டமாக வைக்கலாம்னு சொல்லிட்டுக்கப்புறம் பல்வேறு டிஸ்கஷன் வரும்போது நானும் அணியின் தலைவர், மருத்துவ அணி தலைவர் கனிமொழி மேம் என்ன டிசைட் பண்ணோன்னா, இது மருத்துவர் அணி வந்து திட்டக்குடி செந்திலுக்கு நம்ம வந்து ஊக்கம் கொடுக்கணும்னு சொல்லி இந்த நிகழ்வை நாங்கள் வந்து மருத்துவ அணி சார்பாக நடத்துறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, திராவிட இயக்கத்தோட அடிப்படை வளர்ச்சியே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை வளர்ச்சியே, யார் யாரெல்லாம் கொள்கை உள்ள இளைஞர்கள் வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்களோ, பேச ஆரம்பிக்கிறாங்களோ, அவங்களோட சமூக நிலையை அறிந்து பொருளாதார நிலைந்து அவங்கள வந்து குழந்தை போல் அவங்களை உருவாக்கி கைகோத்து உருவான இயக்கம் தான் நம்ம இயக்கம். என்னோட தந்தை பேராசிரியர் மு நாகநாதன் வந்து பச்சையப்பன் கல்லூரியில் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருந்தார். சிந்தாரிப்பட்டன் என்ற ஒரு உங்களுக்கு சென்னையில் இருக்கிற சேப்பாக்கம் தொகுதியில் சிந்தாரிப்பட்டன் பற்றி எல்லாருக்கும் தெரியும். அந்த சிந்தாரிப்பேட்டையில் வந்து பேரறிஞர் அண்ணா இரவு பாடசாலைன்னு ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அந்த டைமில் இரவு நேரத்தில் வந்து அங்கே இருக்கிற வட்டார மக்களுக்கு இரவு நேரத்தில் வந்து பாடங்கள் சொல்லிக் கொடுக்குற நிலை தான் அது. அந்த இரவர் பாடசாலைக்கு கொள்கை ரீதியாக ஒரு இளைஞன் செயல்படுறான்னு சொல்லிட்டு அந்த இரவு பாடசாலைக்கு வந்து நிகழ்ச்சிகளை நடத்தினவர் முத்தமிழர் கலைஞர், நாவலர் நெடுஞ்செழியன், எம்ஜிஆர் அவர்கள், என்விஎன் ஐயா அவர்கள். எப்படின்னா அப்போ ஒரு இளைஞரை வந்து எப்படி ஊக்கம் பண்ணணும், இந்த கழகத்துக்கு எப்படி வந்து மெருகெடுத்தணும்னு என்று எந்த பொருளாதார பின்னணி இல்லாமல் ஒரு சிறிய இளைஞனுக்கு ஊக்கம் வைக்கிறது மட்டும் இல்லை. மறைந்த ஐயா முரசொலி மாறன் ஐயா அவர்கள் தான், நீங்கள் பிஏ எக்கனாமிக்ஸோட நிறுத்தக்கூடாது, நீங்கள் எம்ஏ எக்கனாமிக்ஸு பிஹெச்டி சேர்ன்னு சொல்லி கூட கூட்டிகிட்டு போய் அவர் ஓட்டின ஸ்கூட்டரில் கூட்டிகிட்டு போய் அவர் தெரிஞ்ச பேராசிரியர்கிட்ட வந்து பிஹெச்டியை வந்து இந்த தம்பிக்கு வந்து நீங்கள் சேர்க்கணும்னு சொல்லி ப்ரொஃபஸர் சண்முக சுந்தரக்கிட்ட வந்து சென்னை பல்கலைக்கழகத்தை போய் கூட்டிகிட்டு வந்தாங்க.
அது மாதிரி ஆனால் வரலாற்று கதைகள் தான் நீங்கள் எல்லாருக்கும் இருக்கும். நீங்கள் வந்து நம்மளோட துணை பொதுச் செயலாளர் ஆ ராஜா அண்ணனோட அவரோட யார் வந்து ஹேண்ட் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க அந்த டைம்லன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் ஹிஸ்ட்ரி இருக்கும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மரபு என்னன்னா, கொள்கை சித்தாந்த உள்ள இளைஞர்களை, மாணவர்களை, மாணவிகளை வந்து அழகாக என்ன பண்ணுவாங்க, சூழ்ந்து அவங்களை அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஊக்கத்தை அளித்து அவங்களுக்கு வந்து அங்கீகாரத்தை கொடுத்து வளர்த்தெடுத்து அவங்கள வந்து மெருகேறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, இதுதான் நம்மளோட ஃபியூயல் பாயிண்ட், இதுதான் நம்மளோட வலிமை, இதுதான் நம்மளோட ஸ்ட்ரென்த். அதன் வெளிப்பாடாக தான் இன்னைக்கு வந்து கழகத்தின் மருத்துவ அணி தலைவர் வந்து ரொம்ப அழகாக திட்டக்குடி செந்தில் நடந்து வந்த பாதையை வந்து திறனாய்வு, நூல் திறனாய்வோட திட்டக்குடி செந்திலோட திறனாய்வு வெளிப்பாடு கொண்டு வந்ததுக்கு முக்கிய நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு இந்த குழுமம், இந்த இந்த கூட்டம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மலாம் வந்து திராவிட இயக்கத்துக்கு பிரதான சோல் கீப்பர்ஸ் இந்த கூட்டத்தில் இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சோல் கீப்பர்ஸ்னா கொள்கை ரீதியாக கொள்கை காப்பாளர்களோட ஒருங்கிணைப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா துணை பொதுச் செயலாளர் வந்திருக்காங்க, மாண்புமிகு அமைச்சர் வந்து இன்னைக்கு திட்டக்குடி சேர்ந்த செந்தில் மாண்புமிகு அமைச்சர் வந்து உட்காந்துருக்காங்க, நம்ம பேரறிஞர் ஐயா ஜெயரஞ்சன் சார் வந்திருக்காங்க, அப்துல்லா சார் வந்திருக்காங்க, இங்கே இங்கே பாருங்க வீட்டுக்கு லெனின் சார் வந்திருக்காங்க. இது மாதிரி முக்கியமாக திராவிட கொள்கை ரீதியாக நம்ம வளர்த்தெடுக்கிறதுக்கு ஒரு இளைஞர், ஒரு மருத்துவருக்கு, சமூக நீதியால் வென்ற ஒரு மருத்துவருக்கு, அரசாங்க பொது மருத்துவமனையில் குழந்தை நல மருத்துவத்தில் பணியாற்றும் ஒரு மருத்துவருக்கு நாங்களாம் பின்னாடி இருக்கோம், நீங்கள் இன்னும் எழுதுங்க எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்கிறதுக்கான ஊக்கத்துக்காக தான் இந்த நூல் அறிமுக விழா. அந்த நோக்கம் வந்து தான் நம்மளோட ஸ்ட்ரென்த். ஏன்னா பல்வேறு எதிர் சித்தாந்தத்துள்ளவர்கள் RSS இருக்காங்க. RSS சித்தாந்தத்துகளுக்கு பல வகையான பொருளாதார வளர்ச்சிக்கு பிரச்சனையே கிடையாது. அமெரிக்காவில் இந்த பணம் வரும், லண்டனில் இந்த பணம் வரும், எல்லாத்தையும் செல்லு பண்ணி RSS சித்தாந்தவாதிகள் யாரும் அடையாளப்படுத்த முடியாது. RSS தலைவர் பத்து பேர் சொன்ன சொல்ல முடியாது. ஆனால் அந்த பாஜக என்ற ஒரு இயக்கத்துக்கு RSS தான் சோல் கீப்பர்ஸ். ஏன்னா அவங்க கொள்கை சித்தாந்த உடையவர்களை அரசியலில் அமர்த்துவதா, நீதிமன்றங்களை அமர்த்துவதா, இல்லை அதி அரசாங்க அதிகார வர்க்கத்தில் அமர்த்துவதா, கல்வி வளாகத்தை அமர்த்தான் தொடர்ச்சியாக அவங்க வந்து இது ஒரு அஜெண்டாவாக வச்சுக்கிட்டு நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. எடப்பாடி ஆட்சி காலத்தில் ஒரு முழுமையான டேமேஜ் என்னன்னா, ஒன்று பொருளாதார ரீதியான டேமேஜா, சமூக ரீதியான டேமேஜா, மக்கள் திட்டம் டேமேஜ் இல்லை. தமிழ்நாட்டில் RSS சித்தாந்தங்களை ஊடுருவி தான் பெரிய டேமேஜ். அரசாங்க அதிகார வர்க்கத்துள்ள பல்கலைக்கழக வளாகத்தில், ஏன் விளையாட்டு அரங்கத்துக்கு கூட எடப்பாடி ஆட்சியில் வந்து RSS நடத்துகிற காலையில் அந்த ஷாகா ட்ரைனிங் அலோவ் பண்ணிட்டு இருந்து தான் நம்ம நடந்திருக்கு தமிழ்நாட்டில். அதை கிளென்சிங் ப்ரோக்ராம் நடத்தினவர் நம்ம திராவிட மாடல் முதல்வர். தொடர்ச்சியாக எங்கெங்கெல்லாம் இந்த ஊடுருவல் நடந்திருக்கோ நிறுத்தி நிதானமாக கிளென்சிங் ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கிற சூழலில் தான் நம்ம செயல்பட்டு இருக்கோம். அப்போ இங்கேயே எப்படின்னா நீங்கள் ம ஒன்றிய அரசில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு நீங்கள் ஜஸ்ட் யோசிச்சு பாருங்கள். எல்லா வகையான திட்டங்கள், பொருளாதார திட்டங்கள், கல்வி திட்டங்கள், அது வந்து வெறும் வந்து ஒற்றையாட்சிக்கு முறையான ஒரு விஷயம் மட்டும் அங்கே நடக்கலாங்க. முழுக்க முழுக்க மனு தர்ம கோட்பாடுகளை நேரடியாக மறைமுகமாக பொருத்தி எல்லா நிலையிலும் தள்ளுற நிலையை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதோட வெளிப்பாடாக தாங்க பல்வேறு கூறுகள், பல்வேறு போராட்டத்தலங்கள். இங்கே ரெண்டு சாம்பியன்ஸ் வந்திருக்காங்க. இங்கே சிறுபான்மையர்களாக இருக்கவங்க வாழ்நாள் முழுக்க அவங்க வந்து நன்றி கட்டப்பட்டிருக்கு ரெண்டு சாம்பியன்ஸ்க்கு, ஆராஜ் அண்ணவர்களுக்கும் அப்துல்லா அண்ணனுக்கும். அவங்க வக்ஃப் போர்ட் பில்லை வந்து அவங்க பண்ண ரிசர்ச், அனாலிசிஸ், நடந்த போராட்டங்கள் வந்து ஏராளம். முதல் முறையாக இந்திய வரலாற்றிலேயே ஒரு joint parliamentary parliamentary committee members வந்து சஸ்பெண்ட் பண்ண வரலாறு இதுதான் நடைமுறை செயல்படும் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கான போராட்ட களம் அமைச்சிட்டு இருக்கு. நாடாளுமன்றத்தில் போராட்ட களத்தை திராவிட மாடல் அமைக்கிறார், இங்கே தமிழ்நாட்டில் அமைக்கிறாரு. யூஸ்வலாக நரேட்டிவ் யூஸ்வலாக வந்து எதிர்கட்சிக்கு தான் ஆளுங்கின்ற பாஜக தான் நரேட்டிவ் செட் பண்ணோம், அதுக்கு நம்ம எதிர்வினை ஆட்டிட்டு இருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம திராவிட மாடல் முதல் நான் நரேட்டிவ் செட் பண்ணுறேன்னு அவர் நரேட்டிவ் செட் பண்ணுறாரு. இப்போ அந்த நரேட்டிவ் செட் பண்ணுறது தான் இப்போ இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் நரேட்டிவ் யார் செட் பண்ணுறதுன்னா திராவிட மாடல் முதல்வர். இது வரப்போரும் ஒரு ஆபத்தை வந்து முன்கூட்டியே நரேட்டிவ் செட் பண்ணி மக்கள்கிட்ட வந்து சொல்றார், நியாயத்தை மக்கள் மன்றத்தில் கேட்கிறார். இப்போ தேசிய கல்விக் கொள்கைக்கு நம்ம எதிர்க்க போராட்டமாக இருக்கட்டும், இந்தி எதிர்ப்பை வந்து மும்மொழி கொள்கையை வந்து திணிக்கிறதா இருக்கட்டும், யூஜிசி கிராண்ட் கமிஷன் விஷயங்களா இருக்கட்டும், இதுக்கெல்லாமே களம் அமைக்கிறது தன்மைக்கும் இந்த நூலுக்கும் சம்மந்தம் இருக்கு. ஏன்னா அந்த திராவிட கருத்தியலான பாதுகாப்பு தன்மை, மனு தர்ம எதிர்க்கான போராட்ட களம் அமைப்பு வந்து காலகாலமாக தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், முத்தமிழறிஞர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா வழியில் திராவிட மாடல் முதல்வரோட உருவாக்கம் தன்மை தான் இந்த நூலோட கேப்சராக இருக்கு. அப்போ இந்த நூலோட திறனாய்வு வந்து மருத்துவராக நாங்கள் வந்து மேற்படிப்பு படிக்கும் போது நாங்கள் வந்து பிஹெச்டி தீசிஸ் சப்மிட் பண்ணுவோம். எம்டி ஃபைனல் இயர் அப்போல்லாம் நாங்கள் பண்ணுவோம். திட்டக்குடி செந்திலும் பண்ணியிருப்பார். அவர் அவர் வந்து எம்டி பீடியாட்ரிக்ஸ் பண்ணும்போது அந்த தீசிஸ் சப்மிட் பண்ணும்போது என்ன பண்ணுவோன்னா, ஒரு ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு அந்த தலைப்புக்கான அடிப்படையை வந்து நாங்கள் ஆய்வு பண்ணுவோம். அந்த ஆய்வு பண்ணுறதுக்காக பல்வேறான தரவுகளை வந்து நாலஞ்சு விதமாக எடுப்போம். என்ன அப்படின்னா, சர்வதேச ஜெர்னல்ஸில் வர சர்வதேசத்தில் அறிவியலுக்கான உள்ள ஜேர்னல்ஸ் எங்களுக்கு இருக்கும், மடி மருத்துவ ஜேர்னல்ஸ் இருக்கும். பிறகு அதே அதே திறனாய்வில் வந்து தேசிய அளவில் என்ன பண்ணியிருக்காங்க, அதே திறனாய்வு வட்டார அளவில் மாநில அளவில் என்ன பண்ணியிருப்பாங்க, அப்படி எடுத்துக்கொண்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்களோட திறனாய்வு எங்களோட கண்டுபிடிப்போட நாங்கள் கம்பேரிசன் பண்ணிகிட்டே எழுதிட்டே இருப்போம். அதான் எங்களோட திறனாய்வு. நான் வந்து பெஸ்டிசைட் பாய்சனிங், அதான் நஞ்சு கட்டுப்பாட்டு வாரியத்தில் ஒர்க் பண்ணனால பெஸ்டிசைட் பாய்சனிங் பற்றி நான் என்னோட பிஹெச்டி தீசிஸ் சப்மிட் பண்ணியிருந்தேன். அப்போ அந்த ஆய்வுகள் தன்மையோட இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அதே மாடலை தான் என்ன பண்ணியிருக்காரு இந்த நூலில் வந்து அஹ், திட்டக்குடி செந்தில் இது பயன்படுத்திருக்காரு. என்ன பயன்படுத்திருக்காருன்னா, ஒரு மூல கருவாக இருக்கிற திராவிட தன்மையோட பல திட்டங்கள் கொண்டு வந்து அந்த ஒரு ஒரு திட்டங்கள்லையும் அஹ், தந்தை பெரியாரோட பார்வை, அண்ணல் அம்பேத்கரோட பார்வை, பேரறிஞர் அண்ணாவோட நிலை, முத்தமிழறிஞர் கலைஞரோட பார்வை, அதுக்கப்புறம் நம்ம த- திராவிட மாடல் முதல்வர் எப்படி இதை நடைமுறைப்படுத்திருக்கார் என்ற ஒரு ஒருங்கிணைப்பு தன்மையோட ரிலேட்டிவ் கம்பேரிசன் என்ற ஜெண்டரை வந்து ஜெனரை வந்து இதில் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு மருத்துவ ஆய்வுல வந்து அழகாக என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு கருத்தியல் ரீதியாக திராவிட ஆய்வில் வந்து இந்த இந்த நூலை வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. ரெண்டே ரெண்டு அந்த ரெண்டு எடுத்துக்காட்டுக்காக நான் அதை அதை எடுத்துக்காட்டுக்கு குறிக்கோளுக்காக நான் சொல்லி முடிக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த நூலை குறிப்பிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று சர்பிட்டி தியாகராஜர் மேயராக இருந்த காலத்தில், பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இங்கே நீதி கட்சியை பொறுப்பேற்ற பின் அப்புறம் காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டத்தை வந்து மாடல் ஸ்கூலோட ஆரம்பித்து ஒரு இரநூறு பசங்க படித்திருந்த தன்மையை வந்து வட்டார ரீதியாக மாடல் ஸ்கூலில் என்ன ஆயிரம் விளக்கு பகு பகுதியில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் அதிக அளவுக்கு அவர் அதிகம் படிக்கிற என்ரோல்மெண்ட் டேட்டாவோட பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தை கொடுத்துருக்காரு. அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உணவு கொடுத்தா பசங்க பள்ளிக்கூட சேர்க்கைக்கு வராங்கன்னு எடுத்துக்காட்டு. அப்புறம் பிரிட்டிஷ் ஆட்சி கால நீதி பற்றாக்குறையினால அந்த திட்டத்தை வந்து கைவிடுறாங்க. பிறகு நேத்து சுந்தரவடிவேலு சார் வந்து எஜுகேஷன் செக்ரட்டரியாக இருக்கும்போது காமராஜர் கிட்ட, ஏன்னா நம்ம பள்ளிக்கூடம் திறந்துட்டோம், குலக்கல்வி திட்டம் உருவாக்கின ராஜாஜியை வெளியே துரத்திட்டாங்க, பெரியாரோட போராட்டனால காமராஜர் வந்துட்டாரு, மூடின பள்ளியை திறந்தாச்சு, ஆனால் பள்ளிகள் யாரும் பசங்க படிக்க வரலன்னு இருக்கும்போது இந்த டெம்ப்ளேட் வந்து காமராஜர் கிட்ட அவர் கொடுக்கும் போது மதிய உணவு திட்டமாக உருவெடுத்து பிறகு அதை மெருகேறி டபிள்யூஹெச்ஓட நியூட்ரிஷன் பால் ஸ்கீமாக இருக்கிற எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த சத்துணவு திட்டம், பிறகு வேர்ல்டு வேர்ல்டு ரெஃபரன்ஸ் புரோட்டீன் W H O reference புரோட்டீனாக முட்டையை மூன்று வாரத்துக்கு மூணு முட்டையாக கொடுத்த முத்தமிழறிஞர் கலைஞர் திட்டத்தின் பயனை அவரே ஒரு பயனாளியாக இருக்கிற ஆய்வு கூறோட இதெல்லாம் பேசிட்டு எங்கே வந்து நிறுத்துறான்னா நம்மளோட தமிழ்நாட்டு முதல்வரோட காலை சிற்றுண்டி திட்டத்தில் வந்து நிற்கிறார். இப்போ ஐயா வந்து திட்டக்குழுவில் வந்து துணைத் தலைவர் ஐயா அவர்களும் நானும் வந்து ஆய்வு பண்ணோம். அதாவது மருத்துவர்கள் வச்சு அன்றைக்கி தான் த தமிழ்நாட்டு துணை முதல்வர் ஆய்வு வரும்போது நம்மளோட ஜெயரஞ்சன் சார் வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது ஒரு ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கிற கம்யூனிட்டி மெடிசன் டிபார்ட்மெண்ட் மருத்துவர்கள் இருப்பாங்க. மருத்துவர்கள் கொண்டு காலை உணவு திட்டத்தோட ஆய்வுகளை வந்து பண்ண வெளிப்பாடோட ரிசல்ட்ஸை வந்து நாங்கள் வந்து தரவுகள் கொடுத்துட்டே இருக்கோம், அரசுக்கு கொடுத்துட்ருக்கோம். அப்போ அந்த தரவுகளோட பயன்கள் பற்றி நாங்கள் படிக்கும்போது என்ன தெரியுதுன்னா, எப்படி காலை உணவு திட்டம் வந்து ஒவ்வொரு குழந்தைங்களோட அட்டென்ஷன் பீரியட், சிந்தனை திறன், மொழித்திறன், கணக்கு திறன் கணிசமான அறுபது எழுபது சதவீதத்தால் உயர்த்திருக்குன்னு என்ற ஆய்வுகள் வருது. அங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் வந்து குழந்தைகள் வந்து எப்படி உரையாட ஆரம்பிச்சிருக்காங்க, காலையில் சாப்பிடாம மந்தமாக இருந்த குழந்தைகளோட அவங்க உரையாடல் திறன், அவங்களோட அட்டென்ஷன் திறன் எப்படி எவ்வளோ அளவு உயர்ந்திருக்குன்னு என்ற தன்மையோட பண்ணியிருக்கோம். ஊட்டச்சத்து குறைபாடுகள் எப்படி நேர்த்தியாக இருக்குது காலை உணவு திட்டத்தினால ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிறகு அங்கே இருக்கிற பெற்றோர்கள், வேலைக்கு போகிற பெற்றோர்கள், விளிம்பு நிலை மக்கள் வந்து கிராமப்புற சூழல்லையும் நகர்ப்புற சூழல்லையும் வேலைக்கு போயிட்டு காலையில் உணவு கொடுக்காம குழந்தைய வந்து பட்னியோட ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டோமே, இப்போ எங்கள் காலையில் தரமான உணவு கிடைக்குதே என்ற ஆனந்த கண்ணீரை வடிக்கும் பெற்றோர்களோட பதிவை வந்து அந்த மருத்துவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் துடைத்தெறிந்த நம் தமிழ்நாட்டு முதல்வர் இருபது லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை வந்து ஆரோக்கியமான திட்டத்தை ஒரு இடத்துலையும் எங்கேயும் எந்த வகையான குளறுபடி இல்லாமல் ஃபுட் பாய்சன் கேசஸ் இல்லை. ஏன்னா கும்பமேளா நடந்த கூத்துலாம் அண்ணனுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டே சொல்கிறாங்க, கும்பமேளா நிமித்தம்னா கோலிஃபார்ம், அதாவது கழிவு, அதாவது மனித கழிவு உள்ள ஒரு பாக்டீரியா அதிகமான பர்சன்டேஜ் இருக்குன்னா இவங்க வந்து பாவத்தை கழிவுக்கு மட்டும் போல உடல் கழிவையும் தகட்டுறதுக்கு தான் கும்பமேளா போயிருக்காங்கன்னு ஆய்வு அறிக்கை சொல்லுது. இது வந்து உத்தரப்பிரதேசில் வந்து முதல்வர் எதிர்க்கிறாரு, central pollution control board data கொடுத்துட்டாங்க. இங்கே காலையில் வாழைப்பழம் கொடுக்கலாம் என்பது தேசிய கல்விக் கொள்கை சொல்லுது. ஆனால் இருபது லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துறது தான் நம்மளோட மாநில கல்விக் கொள்கைன்னு பாடம் சொல்கிற விஷயத்தை வந்து இங்கே பதிவு இருக்குது. அப்போ இதே ஆஸ்பெக்ட்ல அவர் என்னன்னா மருத்துவத்துறையில் இருக்க சமூக நீதியோட போராட்டத்தையும் ரொம்ப ஸ்ட்ரக்சராக பண்ணுறாரு. எப்படி வந்து தந்தை பெரியார் வந்து வகுப்பு வாரி இடஒதுக்கீடு ரத்து பண்ணும்போது இந்திய சுதந்திர பெற்ற பெண், குடியரசான பெண், இது வந்து வகுப்பாரி இடஒதுக்கீடு நம்மளோட ரைட் ஈக்குவாலிட்டி எதிர்ப்பானது என்ற நிலை வரும்போது அப்போ எப்படி ஒரு ஃபால்ஸ் அஃபிடவிட் வச்சு நம்மளோட எதிர்கொள்கை சித்தாந்தம் உள்ள பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எப்படி வந்து நீதிமன்றத்தில் போய் உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போய் வந்து இடஒதுக்கீடு வகுப்பாரி இடஒதுக்கீடு ரத்து செய்த பிற்பாடு தந்தை பெரியார் நடத்தின பேரறிஞர் அண்ணா நடத்தின மாபெரும் சமூக நீதி போராட்டத்தினால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அண்ணல் அம்பேத்கர் கொண்ட முதல் சட்ட திருத்தம் இடஒதுக்கீடான போராட்டம் மருத்துவத்துறை சார்ந்த விஷயமா இருந்து ஆரம்பித்து பேரறிஞர் அண்ணாவோட சமூக நீதி கொள்கையின் அடிப்படையில் திமுக பயணம் பெற்று முத்தமிழறிஞர் கலைஞரும் சமூக நீதி என்று மருத்துவத்துறையில நீங்க பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடை இருபத்திலிருந்து முப்பது சதவீதம் அதிகப்படுத்துறதா இருக்கட்டும், பின்தங்கிய பட்டியலின மக்கள் இடஒதுக்கீடு வந்து இந்தியா முழுக்க பதினைந்து சதவீதம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் பதினைந்துலேருந்து பதினெட்டு சதவீதம் உயர்த்தினதாக இருக்கட்டும். பிறகு உள்ளொதுக்கீடு என்ற வளரியரை வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபது சதவீதம் கொடுக்கறதா இருக்கட்டும், சிறுபான்மையர் இடஒதுக்கீடாக இருக்கட்டும், அருந்தந்தியர் மூணு சதவீதம் இடஒதுக்கீடாக இருக்கட்டும், மலைவாழ் மக்களுக்கு ஒரு சதவீதம் இடஒதுக்கீடாக இருக்கட்டும், வகுத்து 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 அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீட்டை பாதுகாத்த முத்தமிழின் கலைஞர் மட்டுமில்லாமல் பதினைந்து சதவீதம் கிராமப்புற, இப்போ என்ன சொன்னாங்க ஒரு காலத்தை எடப்பாடி ஆட்சி காலத்தை ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் மருத்துவ படிப்பில் நாங்கள் தான் கொண்டு வந்தோம் நீட்லன்னு சொல்கிற வாய்களை பற்றி கேட்குறேன். ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் நீங்கள் அவசர அவசரமாக கொண்டு வந்து நிறுத்தி போட்டாச்சு. அதுக்கு எதிர்கட்சியாக இருந்த தமிழ்நாட்டு முதல்வர் போராட்டம் பண்ணி அந்த அரசாணை பெற்ற வரலாறு நம்மக்கிட்ட இருக்கு. அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் காரண கர்த்தாவே திட்டக்குடி செந்திலோட பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடுல வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்தது தான் என்ற விஷயத்தை பதிவு பண்றோம். பிறகு ஜெயலலிதா அவர்கள் வந்து அடுத்த ஆட்சி காலத்தில் வேணுன்ட்டே பதினைஞ்சு சதவீதத்தை இருபத்தி சதவீதம் எடுத்துன்னு போய் சுப்ரீம் கோர்ட்டில் அடி வாங்கி அந்த ரத்தான விஷயத்தை இங்கே பதிவு பண்ணுறோம். நுழைவுத் தேர்வு ரத்து சட்டத்தை கொண்டு வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் பாதையில் இன்னைக்கு அனைத்து இந்தியா தொகுப்பில் இடஒதுக்கீடு இல்லை, பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடு இல்லைன்னு சொன்னோன்னே திராவிட முன்னேற்ற கழகத்தை நம் திராவிட மாடல் முதல்வர் சட்ட போராட்டம் நடத்தி இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அனைத்து இந்திய தொகுப்புக்குள்ள இருக்கிற மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வருஷா வருஷம் நாலாயிரம் மருத்துவர்கள் இன்னைக்கு மருத்துவ படிப்பில் சேர்னான்னா அது நம்ம திராவிட மாடல் முதல்வர் அவர்களின் அடிப்படை கொள்கை போராட்டம் தான். அப்ப ரெண்டு திறனாய்வு பார்த்தோம். ரெண்டு திறனாய்வு அடிப்படை என்னன்னா, மூல காரணமாக இருக்க திராவிட சித்தாந்தம் வெவ்வேறு காலகட்டத்தில் பரிணாம வளர்ச்சி போல் வெவ்வேறு காலகட்டத்தில் மெருகேற்றி தன்னோட முந்தைய தலைவர்களோட ஒரு ஸ்டெப் முன் போய் முன்னாடி போய் திட்டங்களை தீட்டி வகுத்து திராவிட மாடல் ஆட்சி செய்து பிறகு மனு தர்ம கோட்பாடு எதிர்காலம் அமைக்கும் தன்மை ஒரு போராட்ட காலம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மக்கள் நலத்திட்டம், இன்னொரு பக்கம் சமூக நீதியும் மொழி உணர்வும் மாநில உரிமைகளை பாதுகாத்து இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்திய ஒருமைப்பாடு பாதுகாப்பாக இருக்கட்டும், இந்திய ஜனநாயகத்தை பாதுகாப்பாக இருக்கட்டும், அதுவே திராவிட முன்னேற்ற கழகம் வழிநடத்தும் என்ற ஒரு கோட்பாடோட நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் செய்த பயணத்தை இந்த நூல் மூலம் திறனாய்வு செய்கிறார் நம் திட்டக்குடி செந்தில். இனிமேல் பல்வேறு படைப்புகள் நம் நம்ம நான் சொல்கிற அந்த ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ஹோல்டிங், இந்த ஊக்கம் அளிப்பது எங்களை மருத்துவமனைக்கு சார்பாக தொடர்ந்து இந்த மாதிரியான வேட்கைகளுக்கும் தொடர்ந்து இந்த மாதிரி பணிகளுக்கு எப்பொழுதும் நாங்கள் வந்து முழு ஆதரவு கொடுப்போம்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.